Welcome to Priya family. இன்னைக்கு தக்காளி சாதம் பண்ண போறேன். இந்த தக்காளி சாதம் குழந்தைங்க கூட ஈஸியா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி. நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். அஞ்சு டம்ளர் தண்ணி ஊத்திக்கோங்க. நல்லா அலசிட்டு குக்கர்ல வச்சிருங்க. ஒரு ஆறு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணி. தக்காளி சாதம் தாளிக்க தேவையான பொருட்கள்: தக்காளி ஒரு அரை கிலோ எடுத்து தோல் சீவிட்டு மிக்சியில போட்டு ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். நாலு பச்சை மிளகாய், ஒரு பிடி கொத்தமல்லி நைஸா நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை சிறிது, ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான உப்பு, தேவையான எண்ணெய். ஒரு பக்கம் நான் குக்கர் வச்சுட்டேன். இன்னொரு அடுப்புல வந்து தாளிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. நான் ஏன் பெரிய கடாய் வச்சிருக்கேன்னா இதுலயே சாதம் போட்டு கிளறிக்கலாம்னு பெரிய கடாயை அறுபது எம்எல் எண்ணெய் ஊத்திருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இது கரம் மசாலா. இந்த கரம் மசாலா வந்து நான் வீட்டிலே தயார் பண்ணது. இது நல்ல வாசனையா இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் இந்த கரம் மசாலா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த கரம் மசாலா வந்து வீட்டிலே தயார் பண்ணி வச்சது. அதனால இது நல்ல வாசனையா இருக்கும். இது ஏன் இப்படி போடுறேன்னா குழந்தைங்க வந்து தூக்கி தூக்கி போடாம அப்படியே சாப்பிட்றதுக்காக நான் நுணுக்கி வச்சு போ. இந்த தூள் போடும்போது அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சே பண்ணுங்க. இல்லைன்னா போட்ட நிமிஷம் கருகிடும். நூறு கிராம் வெங்காயத்தை போடுறேன். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்க நாலு பச்சை மிளகாயும் போடுறேன். ஒரு கிலா ஒரு டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் போடணும். இதுதான் அளவு, பச்சை மிளகாய் அளவு. அடுத்து கருவேப்பிலை போடுறேன். இதை போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி போட்டதுக்கு அப்புறம் வெங்காயம் வதங்காது. அதனால முதல்ல நல்ல வெங்காயத்தை குக்கர் வந்து ஆறு சவுண்டு வந்துருச்சு. இப்ப குக்கரை ஆஃப். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப வந்து நம்ம தக்காளி சாறை ஊத்திக்கலாம். எடுத்து வச்சிருக்க தக்காளி சாறை ஊத்திக்கலாம். இதுல தண்ணி எல்லாம் கலக்கல, அப்படியே தக்காளி போட்டு அரைச்சிருக்கோம். இப்ப வந்து எடுத்து வச்சு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், இது ரெண்டையும் போட்டு நல்லா தக்காளியோட தண்ணியெல்லாம் வத்தி தொக்கு பதத்துக்கு வரும். இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணணும். அது வரையும் நம்ம நல்லா வதக்கணும். நம்ம நானூறு கிராம் அரிசி போட்டிருக்கோம். அதுக்கு நானூறு கிராம் தக்காளி. உங்களுக்கு எண்ணெய் வேணா கம்மி பண்ணிக்கோங்க. இந்த அளவு எண்ணெய் ஊற்றுனாதான் கொஞ்சமாவது அரிசி சாதமெல்லாம் தனித்தனியாக நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும், டேஸ்டாகவும் நல்லா தெறிக்குது. இப்போ வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். சாதம் போட்டு கிளறும் போது பத்தலைன்னா மறுபடியும் நீங்கள் உப்பு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு. இப்போ நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லியை போட்டு பக்கத்தில் பாத்திரம் இருக்கும்போது நல்லா அது மேலே நல்லா தெரிச்சு வந்துடும். அப்புறம் அது ஆயில் கரை மாதிரி பற்றும். அதனால வந்து மேக்சிமம் இந்த பக்கத்தில் பாத்திரம் இல்லாமல் வச்சுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்றேன். நான் இந்த தக்காளி மசாலாவை நான் கொஞ்சம் தனியாக எடுத்து, ஏன் தனியாக எடுத்து வைக்கிறேன்னா, இது நாட்டு தக்காளியாக இருந்தால் உங்களுக்கு நிறைய புளிப்பு இருக்கும். பெங்களூர் தக்காளியாக இருந்தால் புளிப்பு கம்மியாக. மசாலா மேலே சாதத்தை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கிளறலாம். நீங்கள் இதை கிண்டும் போது இந்த பச்சை மிளகாயை கூட வெளியே எடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வாயில தட்டுப்பட்டா உங்களுக்கு பிடிக்காது. அதான் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா மேல கொஞ்சம் நெய் ஊத்தி முந்திரி பருப்பு தாள் தேவைன்னா இது மேல நீங்க நெய் ஊத்தி முந்திரி பருப்பு வறுத்து மேலாக போட்டுக்கலாம். இது சாதாரணமா வீட்டுல பண்ற தக்காளி சாதம். ஸ்கூலுக்கு போறதுக்கு தக்காளி சாதம் டேஸ்டான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெஷர்மெண்ட்லயே நீங்களும் உங்க வீட்டுல தக்காளி சாதம் செய்து பாருங்க. எங்க சேனலை நீங்க தொடர்ந்து பார்க்கறதுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.